வணக்கம் மக்களே, இந்திய மண்ணில் இந்தியாவை தோற்கடிப்போம் அப்படின்னு சொன்ன இங்கிலாந்து அணியை அலற விட்டுருக்காங்க இந்திய அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாகிஸ்தான சொந்த மண்ணில் தோற்கடிச்ச மாதிரி இந்தியாவையும் தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இங்கிலாந்து அணி. அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தொடங்கினோடனே பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தான் டாஸ் வின் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க இங்கிலாந்து அணி. ஆரம்பத்துல இங்கிலாந்து அணி கொஞ்சம் நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இங்கிலாந்து அணியோட முன்னாள் வீரர் கெவின் பீட்டர்சன் எங்க அணி நானூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேல குவிச்சு டிக்ளேர் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட முடிவுல இங்கிலாந்து அணி இருநூத்தி நாற்பத்தாறு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம பவுலர்ஸ் வேற லெவல்ல மிரட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நானூத்தி இருபத்தி ஒரு ரன்களை குவிச்சு நூத்தி எழுபத்தி ஏழு ரன்களோட லீடிங்ல இருக்காங்க. இங்கிலாந்து அணியில ben stokes மட்டுமே அதிகபட்ச ஸ்கோரா எழுபது ரன்களை குவிச்சிருந்தாரு. மத்த வீரர்கள் சரியா ஆடல. இத பார்த்துட்டு கெவின் கோபமாகி இது ரெண்டு நாள்ல முடிஞ்சிரும் போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தேவையா இது இவருக்கு? இந்தியன் பவுலர்ஸ அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாரு போல. எதுக்கு சவால் விடணும்? இருந்தாலும் இன்னும் மேட்ச் முடியல, அதனால நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.